ஸோ இப்போ வந்து என்ன ஒரு விஷயம்னா, ICBM வந்து டெஸ்ட்டு பண்ணிட்டோம்னு சொல்லி டெஸ்ட்டு பண்ணிட்டாங்கன்னு யார் சொன்னது? நம்ம வந்து அசோசியேட்டட் ப்ரெஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து அவங்க கையில் வந்து ஏகப்பட்ட டிவைஸ் வச்சுருக்காங்க.
ம்.
டிவைஸ் வச்சு என்னமோ ஒன்று போகுதே அப்படின்னு பார்த்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதை வந்து Iran வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க பண்ணிட்டோம்.
ஓ.
ஆனால் இதை வந்து இன்னும் அமெரிக்காவோ வேறு நாடுகளோ அஃபிஷியலாக வந்து இன்னும் உறுதிப்படுத்தலை.
அவங்களுக்கே ஒரு டவுட் இருக்கு.
டவுட் இருக்குது. ஆனால் ஒன்று போயிருக்கு. அது வந்து எத்தனை கிலோமீட்டர் ரேஞ்சுங்கிறது வந்து இன்னும் வந்து உறுதிப்படுத்தலை. அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. இப்போது இவங்க கையில் வந்து என்னென்ன இருந்துச்சு? ஏற்கனவே செஜில், ஃபத்தா, அப்புறம் வந்து ஹஜ் காசிம் அப்படின்னு இதெல்லாம் வந்து போட்டு அடிச்சு அது வந்து அந்த சரௌண்டிங்கில் அடிக்கலாம், அல்லது கப்பலில் கொண்டு போயிட்டு இல்லை வேறு வேறு நாட்டில் கொண்டு போய் அங்கே பேஸ் இருந்தால் தான் அடிக்க முடியும்.
ம்.
இப்போ இருக்கிற இடத்துல இருந்து அடிக்கணும் அப்படின்னா இது வந்து ICBM வந்து ரொம்ப முக்கியமாக அப்படி ஸ்டார்ட் பண்ணியாச்சுன்னா அது வாட்டுக்கு போகும். அது வந்து இடைமறித்து பண்ணுறது கஷ்டம்.
ஓ.
நம்ம தாடு இருந்தால் கூட அது பண்ண முடியாது.
ஓ.
ஏன்னா அதோட ஸ்பீடு, ரேஞ்சு ப்ளஸ் வந்து it is guided.
ம்.
Okay,
America கிட்டே இந்த மாதிரி ஒரு ஆயுதம் இல்லையா சார்? இன்டர் கான்டினென்டல்.
இருக்குது. ஏன் இல்லை, அமெரிக்கா இருக்குது.
ஓ. ஆனால் இது தடுக்க முடியாது.
தடுக்கிறதுக்கு வந்து நீங்கள் கைடட் இருக்கு இல்லையா, கைடடில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு போகுது. அது வந்து தாடு மூலமாக வந்து தாடோட மெயின் இதே வந்து ICBM தடுக்கிறது தான்.
ம்.
ஏன்னா 1800 கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து ரேஞ்சில் வந்து அதை கண்டுபிடிச்சி அப்புறம் இது போய் தடுக்கும் அப்படிங்கிறது தான். ஆனால் ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் என்ன தெரியுமா? நார்மலாக வந்து அயன்டோமில் வந்து அது வந்து கைடட் ஆக்சுவலாக. இது வந்து ஒரு மிசைல் இப்படி வருதுன்னு வச்சுக்கலேன், வரும்போது இப்படி வரும்போது சப்போஸ் ஸ்பீடு குறைஞ்சி ரூட் மாறுது அப்படின்னா இது இப்படியே நேராக அடிக்க போகிறது இப்படி போயிடும். ஆனால் தாடு வந்து அப்படி போகாது.
ஓகே.
ஸ்ட்ரைட்டாக எங்கே உண்டோ அதுக்கேற்ற மாதிரி போகும். இது எங்கே உண்டோ அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். கரெக்டாக மீட் அவுட் ஆகணும். சின்னதாக வந்து ஒரு ஒரு ஏதோ சம்திங் ராங் இப்போ ஆயிடுச்சு வச்சுக்கலேன், தாடு வந்து நேராக போய்ட்டு வேறு இடத்துல அடிக்கும், இது நேராக அவன் சொன்ன இடத்துல போய் அடிக்கும் அப்படிங்கிறது.
ம்.
அதனால் இது வந்து இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கான இது வந்து வாய்ப்பு வந்து குறைவு. அதுக்காண்டி பண்ணவே முடியாதுன்னு இல்லை, வாய்ப்பு குறைவு.
ம்.
ஓகே. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் வார்ஹெட்டை வந்து அணு ஆயுதத்தை வைக்க முடியும்.